Hi friends, இன்றைக்கி மெஹந்தி கிளாஸில் வந்து டே ஃபைவ் வந்து பார்க்க போகிறோம். மெஹந்தி கிளாஸில் வந்து ஃபில்லிங்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஸோ வந்து நம்ம பார்ட் ஒன் பார்ட் டூ மாதிரி தான் கொடுக்க முடியும். ஸோ ஓரளவுக்கு வந்து நான் கவர் பண்ணுற மாதிரி பேசிக்ஸில் வந்து நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ இதையே அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். டே ஃபைவ்ல வந்து இன்றைக்கி வந்து பாக்ஸ் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. பாக்ஸ் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஃபில் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஆல்ரெடி நான் ட்ரை பண்ணது இது. ஸோ அது வந்து இந்த மாதிரி லைன்ஸ் வந்து கிராஸ் லைன் நம்ம போடுவோம் இல்லையா, ஸ்லாண்டிங் லைன் சொல்லுவோம் இல்லையா. ஸோ இந்த லைனை வந்து நீங்கள் வந்து போடுங்க. ரொம்ப சின்ன சின்னதாக பாக்ஸ் வந்து வேண்டாம், கொஞ்சம் பெருசாக ஸ்லாண்டிங் லைன் தான் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம கிராஸாக போடுவோம் இல்லையா, அதை தான் ஸ்லாண்டிங் லைன் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அப்பப்போ பிசுறு வந்துச்சுன்னா டிஷ்யூ வச்சுட்டு தொடச்சிட்டு போடுங்க. ஸோ நான் இப்போ இந்த சைடில் வந்து போட்டுட்ருக்கேன். நீங்கள் பாக்ஸ் வந்து எந்த ஷேப்பு வந்து போட்டாலும் அகலத்தில் போட்டாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் வந்து இது நமக்கு இந்த கோணுன்றதுனால நமக்கு கொஞ்சம் வரதான் செய்யும், அதை நம்ம கவர் பண்ணிக்கலாம். ஏன்னா ப்ராக்டிஸ்க்கு தானே நமக்கு. ஸோ அதனால் இப்போதைக்கு உங்களுக்கு ரெடிமேடாக உங்களுக்கு வந்து வேணுன்றதுக்காக நான் வந்து இந்த கோனே வந்து பயன்படுத்தி காமிக்கிறேன். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த கோன் வந்து பயன்படுத்தினா வந்து ஒழுங்காக வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிலாம் இல்லை. ஸோ ஒரு சிலது தான் அது வந்து சம்டைம்ஸ் வரதான் செய்யும். ஏன்னா வந்து இது வந்து அவங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணி நமக்கு வந்து சேல் பண்ணுறதுல வந்து நம்ம அதுலேயும் தாண்டி நான் வந்து இதில் வந்து போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த கோன்லேயும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பாக்ஸ் வந்து நீங்கள் எந்த ஷேப் வேணாலும் போடலாம். ஸோ ஓரளவுக்கு கட்டங்கட்டமாக இருந்தால் ஓகே நமக்கு ப்ராக்டிஸ்க்கு. நம்ம பெரிய பாக்ஸு, அதாவது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுற பாக்ஸாக சொல்கிறேன், நான் கோன் பிடிக்கிற பாக்ஸை சொல்லலை. பெனில் நம்ம வரைவோம் இல்லையா, ஃபஸ்ட்டு ப பெனில் வந்து வரைஞ்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் தான் அந்த பாக்ஸ் வந்து உள்ளே ஃபில் பண்ணுறது. ஸோ அதை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் எந்தளவுக்கு பெருசாக போட்டாலுமே உங்களுடைய ப்ராக்டிஸ் தான். அதனால் ரொம்ப சின்னதாகவும் ஆக்கிடாதீங்க. ஸோ கொஞ்சம் முடிஞ்ச வரலையும் எந்தளவுக்கு போட முடியுமோ அதெல்லாம் வந்து போட்டுக்கோங்க பாக்ஸு. ஸோ நான் இதெல்லாம் கொஞ்சம் அந்த ஜாயிண்ட் பகுதியெலாம் வந்து கரெக்ஷன் பண்ணிகிட்ருக்கேன்.
ஏன்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லா வரணும் இல்லையா? ஸோ அதுக்காக நான் சொன்ன மாதிரி இந்த கோன் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம தான் வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கணும். ப்ராக்டிஸ்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஹேண்ட்ஸுக்குமே யூஸ் பண்ணுறாங்க, அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நமக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடும். வருதுன்னு இல்லை, இந்த கோனை பொறுத்தவரையிலையும் இது அப்படி தான். ஸோ இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஹம்ஸ் வந்து பண்ண போகிறோம். ஸோ இந்த லைன் இருக்கு இல்லையா, நான் இந்த லைனில் வந்து பாக்ஸ் வந்து ஃபில் பண்ணுறேன். ஹம்ஸ் வந்து போடுறேன். குட்டி குட்டியாக எவ்வளோ உங்களால் போட முடியுதோ குட்டி குட்டியாக வந்து போடுங்க. ஸோ ஹம்ஸு தான் போட்டுட்ருக்கேன். இந்த பாக்ஸ்க்குள்ளே நம்ம எப் எந்த அளவுக்கு வந்து பண்ண முடியுதோ அந்த ஹம்ஸ் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஹம்ஸு தான் வந்து இந்த பாக்ஸ்க்குள்ளே நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து வீடியோ கவர் ஆகலைன்னுட்டு கொஞ்சம் கேமராவை நல்லாவே பொசிஷன் வச்சுருக்கேன். மெஹந்தி வந்து கொஞ்சம் கம்மியானாலுமே அது வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வராது. ஸோ நான் அதை எடுத்துகிட்டு வேறு மெஹந்தி எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்து அதே மாதிரி சின்னதாக ஆகிடுச்சுன்னா நீங்கள் வேறு யூஸ் பண்ணுங்கள். அதெல்லாம் ஃபில்லிங்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வேஸ்ட் ஆகுதுலாம் நினைக்க வேண்டாம், நம்ம ஃபில்லிங்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ நான் வந்து குட்டி குட்டியாக அந்த பாக்ஸ்குள்ளே வந்து ஃபில் பண்ணிகிட்ருக்கேன். ஹம்ஸ் தான் போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த லைன் ஃபுல்லுமே முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஏன்னா வந்து நிறைய போடுறது இருக்குது நமக்கு. ஸோ நான் வந்து ஃபுல்லாக காமிச்சேன்னா டைமிங் தான் ஆகும் உங்களுக்கு. வீடியோஸ் வந்து நான் ரொம்ப நேரம் போயிட்டுருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த லைன் மட்டும் நான் ஃபில் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஸோ இப்போ இந்த சைடில் நம்ம ஃபில் பண்ணிட்டோம். இந்த சைடில் வந்து ஹம்ஸ் வந்து குட்டி குட்டியாக தான் போடுறோம். அந்த பாக்ஸ் மட்டுமே நம்ம கொஞ்சம் சைஸ் வந்து சின்ன சின்னதாக போடணும். அதையும் இப்போ திரும்ப சொல்லிகிட்ருக்கேன். நமக்கு எந்த இடத்துக்கெல்லாம் பாக்ஸ் வந்து கேப் வருது இல்லையா, அந்த இடத்துக்குலாம் ஸ்டாப் பண்ணிடணும் நம்ம. ஸோ இந்த இடத்துக்கு இப்போ கேப் இருக்குன்னா நம்ம இந்த இடத்துக்கு ஸ்டாப் பண்ணிடணும். ஸோ குட்டி குட்டியாக தான் போடுறேன். எந்த அளவுக்கு சின்னதாக போட முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக போடுங்க. இந்த இடத்துக்கு நமக்கு எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு தெரியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை சிம்பிளாக முடிச்சுக்கலாம். அந்த ஹம்ஸை பொறுத்தவரையிலையும் நமக்கு வந்து அந்த ஷேப்பு பாக்ஸோடைய இதில் அளவில் பொறுத்து நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படியே. ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு இந்த பா இந்த ஷேப் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இனிமேல் வந்து அடுத்த ச பாக்ஸில் வந்து ஃபில் பண்ணுறப்போ ஸோ பார்க்கலாம் நம்ம. ஏன்னா இதில் ரொம்ப டைம் ஆகுது. இதே சேம் தான் ஃபாலோ ஆகும். ஸோ இந்த சைட்லேயே நான் வந்து முடிச்சிட்டேன். இப்போ இந்த சென்டரில் வந்து நம்ம ஒரு ட்ராப்ஸ் இல்லை ஒயின்ஸ் மாதிரி நம்ம போட்டோம் இல்லையா ஃபஸ்ட்டு கிளாஸில். ஸோ அதுதான் நான் பண்ணிகிட்ருக்கேன். அது ஒரு சின்னதாக பண்ணிகிட்ருக்கேன். நம்ம அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அந்த டிசைன்ஸ் வந்து நம்ம கொண்டு போகணும். ஸோ இதெல்லாம் வந்து சின்னதாக போடுறோம் இல்லை, சின்னதாக போட்டால் தான் நமக்கு வந்து ஒரு நீட் ஃபினிஷிங் கொடுக்கும். கையில் போடும்போது உங்களுக்கு வந்து அந்த சின்ன கையெல்லாம் இருக்குது இல்லையா, ஓரளவுக்கு கையில் போடும்போது ஹேண்ட்ஸ்லாம். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து எப்பயுமே வந்து பெருசு போட்டுட்டு சின்னது போடுறது கஷ்டம்.
நான் அதுதான் சொல்கிறேன், சின்னதாக போட்டுட்டு நீங்கள் பெருசாக கூட போடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம் இந்த கிளாஸில் பொறுத்த வரலையும். சின்ன சின்ன ட்ரிப்ஸ்லாம் நான் வந்து சொல்லுவேன். ஸோ நீங்கள் அதுலேயும் கவனிச்சுட்டு இந்த வீடியோஸில் வந்து ஒழுங்காக நீங்கள் கவனிச்சிங்கனாவே உங்களுக்கு தெரியும், நான் அதெல்லாம் சொல்லிகிட்ருப்பேன். ஸோ நான் நீங்கள் அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து இந்த ட்ராப்ஸ் எப்படி வச்சுருக்கேன்றது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. இது நான் என்னென்ன கிளாஸ்லாம் போட்டுட்ருக்கனோ இது அப்படியே அப்படியே நீங்கள் ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணணும். அந்த இந்த குரூப்பில் வந்து குரூப்பில் ஆட் பண்ணணுன்னா லிங்க் வந்து கொடுப்பேன் நான். கீழே லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. certificate course தான், ஃப்ரீ தான். Basics only, basics only. Advance class வேணால் நான் செப்பரேட்டாக தான் எடுப்பேன். ஸோ நீங்கள் பேசிக் வரலையும் நீங்கள் ஒரு கற்று முடிச்சிட்டாலும் உங்களால் ஹேண்ட்ஸ் வந்து போட முடியும். நீங்களும் வந்து ஒரு ப்ரைடுக்கும் உங்களால் ஒரு மெஹந்தி வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து பேசிக் தான் அப்படின்னு நினைக்க வேண்டாம், அட்வான்ஸும் இருக்குது. ஸோ நான் அது ஃப்யூச்சரில் வந்து சொல்லுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எப்படி ஒரு ஃபினிஷிங் வந்துச்சு பாருங்கள் நமக்கு. அதனால் ஒரு அழகான ஒரு ஷேப் நம்ம கொண்டு வந்துட்டோம். ஸோ அடுத்த பாக்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த பாக்ஸ்லாம் ஃபில் பண்ணிட்டோம். அடுத்து வந்து செகண்ட் பாக்ஸ் வந்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். இது வந்து செவன் எயிட் பாக்ஸு, இது எட்டாவது பாக்ஸ் நம்ம வந்து ஃபில் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து ஏற்கனவே வந்து புதுசாக வீடியோஸ் பார்த்ததுனாலுமே ஃபர்ஸ்ட்டு வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் then எப்போ வந்து சேம் நம்ம வந்து லைன்ஸ் போட போகிறோம். லைன்ஸ்லேயே வந்து டபுள் லைன் நம்ம போட போகிறோம். வீடியோ வந்து லென்த்தாக போகுதுலாம் கவலைப்படாதீங்க, ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். நான் வந்து இப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு நான் டச் பண்ணிவிட்டு பண்ணிவிட்டு நான் பாட்டுக்கும் உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து கொடுத்தேன்னா உங்களுக்கு வந்து புரியாது. ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றதும் தெரியும். ஸோ அதுக்காக தான் நீங்கள் பொறுமையாகவே பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதே தான் இந்த நம்ம கிராஸ் லைன்ஸை வந்து நம்ம டபுளாக போட போகிறோம். கொஞ்சம் நம்ம எவ்வளோ மெலிசாக போட முடியுமோ அவ்வளோ மெலிசாக போடலாம். ஸோ இந்த லைன்ஸ் வந்து இந்த சைடில் உள்ள லைன்ஸ்லாம் வந்து போட்டுட்டு இந்த சைடில் நம்ம பார்க்கலாம்.
ஸோ இப்போ இந்த சைடில் வந்து நம்ம வந்து லைன்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் கொடுத்துருச்சு இந்த மெஹந்தி. நீங்கள் வந்து யாரும் வேர் பண்ணிக்காதீங்க. அது கொஞ்சம் நல்ல ஒரு இது பண்ணால் ஒரு ஸ்டக் ஆகிடும் பாருங்கள், அந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் உங்கள் மெஹந்தியில் எப்படி வருதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு பிசு இருந்துச்சுன்னா நல்லாவே ப்ரெஷர் கொடுத்து வெளியே எடுத்துருங்க. அதனால தான் எனக்கு இவ்வளோ ப்ராப்ளம்ஸ். இல்லைன்னா லைன்ஸ் நல்லா அழகாகவே வந்திருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியுதா? இப்போ என்னுடைய மெஹந்தி இப்படி தான் வருது. ஸோ அதனால் வேர் பண்ணிக்க வேணாம், யாரும் வேரி பண்ணிக்காதீங்க, சாரி.
This man you see lost his right eye and part of his face in a horrific grenade attack. It was because he used his own body as a shield to save his best friend from the grenade. He miraculously survived after this heroic act.
So class எடுக்கும்போது தான் ஏதாவது ப்ராப்ளம் வருது.
Despite You probably heard that throwing by snakes can kill you, but is this actually true? Well, there is a net force in a sneeze, and holding it in makes that energy stay inside your body. This can lead to a number of complications like electric energy and tolerance, and claims that it can cause collapsed lungs and even brain aneurysms. But these claims aren't verified, which means
so உங்களுக்கு முடிஞ்ச வரலையும் நான் வந்து வீடியோஸ் வந்து நான் எடிட்டிங் பண்ணல. என்னுடைய வீடியோஸ் வந்து நேச்சுரலாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் எனக்கு ப்ராப்ளம் ஆகிடுச்சு, அதுதான் ஸ்டாப் பண்ணிட்டேன் நான் லைன்ஸ் போடுறப்போ. ஸோ அதனால் நீங்கள் ஒன்றும் டிஸ்டர்ப் ஆக வேண்டாம். ஸோ இந்த லைன்ஸ் தான் நம்ம போட்டுட்ருக்கோம், டபுள் லைன் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ கொஞ்சம் நல்லா மெலிசாக எந்தளவுக்கு உங்களால் பண்ண முடியுதோ பண்ணுங்கள். கொஞ்சம் ப்ராக்டிஸ் தானே நமக்கு இது எல்லாமே. ஸோ ப்ராக்டிஸ் வந்து பண்ணும்போது கொஞ்சம் நல்லாவே அது கரெக்ஷன் வந்துடும் நமக்கு, நிறையா ப்ராக்டிஸ் எடுக்கும்போது. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் ஃபுல்லாக நான் எப்படி போட்டுட்ருக்கேன். கிளாஸ் எடுக்கும்போது இந்த ப்ராப்ளம் இப்போ இன்றைக்கி வந்துருச்சு. ஸோ அது எனக்கு மெஹந்தியை பொறுத்து தான். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு யூஸ் ஆகும் இந்த லைன்ஸ்லாம் நமக்கு.
So even if it came out wrong,
ஓரளவுக்கு லைன்ஸ் வந்து டபுள் லைனாக நம்ம போட்டுட்டோம். ஸோ லைன்ஸ் இந்த கேப்லாம் வந்து கொஞ்சம் நம்ம ஒரு டாட்ஸ் வைப்போம். ஸோ நம்ம ஏற்கனவே சிங்கிள் லைன் போட்டு டாட் வச்சோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டபுள் லைன் போட்டிருக்கோம் அண்ட் மெலிசாக போட்டிருக்கோம் நம்ம. ஸோ இதுவுமே யூஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு பாக்ஸ் இந்த மாதிரி போட்டு ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு வந்து ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணணும். வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, டெலிகிராம் குரூப் இருக்குது. ஸோ நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். ஸோ நீங்கள்லாம் வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணிட்டீங்கன்னா லாஸ்ட்டு கிளாஸ் ஃபைனலாக முடிச்சுட்டு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அண்ட் லைக் பண்ணுங்கள். முக்கியமாக என்னுடைய வீடியோஸ் வந்து பார்த்துட்டு லைக் பண்ணியிருக்கணும் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த டாட்ஸ் வந்து இப்படி தான் நான் வந்து ஃபில் பண்ணுறேன். ஸோ இதை வந்து நான் ஃபுல்லாக வந்து முடிச்சுட்டு காமிக்கிறேன். ஏன்னா அடுத்த பாக்ஸ் வந்து போடணும் நம்ம. டைமிங் ஆல்ரெடி நிறையாவே ஆகிடுச்சு. எனக்கும் கொஞ்சம் நிறைய இந்த மெஹந்தி பொறுத்தவரையிலையும் டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. ஸோ ஃபுல்லாக முடிச்சுட்டு பார்க்கலாம். இது ஓகே. அடுத்து வந்து இப்போ இதை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம் டாட் வச்சுட்டு. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து ஏற்கனவே நம்ம போட்டிருப்போம், ஹம்ஸ் தான் பண்ணுவோம். இப்போ அது வந்து கொஞ்சம் நம்ம வந்து ஒரு டாட் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். டாட் வச்சுட்டு இதை அப்படியே வந்து கர்வாக பண்ணிக்கிறேன். கர்வாக பண்ணிவிட்டு நம்ம ஹம்ஸ் வந்து போட போகிறோம். ஸோ கொஞ்சம், அதாவது ரொம்ப பெருசு சின்னதும் இல்லாமல் ரொம்ப பெருசும் இல்லாமல் ஒரு ஹம்ஸ். ஸோ இதுக்கு மேலே கொஞ்சம் நம்ம பெருசு போட போகிறோம். ஸோ ஹம்ஸில் வந்து நம்ம கொஞ்சம் ஷேப் வந்து பெருசு பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஸோ அதை வந்து நான் பெருசு பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டுட்டு இந்த லைன்ஸ் வந்து நம்ம மறுபடி கர்வை கொண்டு போகிறோம். கர்வை கொண்டு போயிட்டு இதை அப்படியே நம்ம ஃபில் பண்ணிக்க போகிறோம். ஸோ இது உங்களுக்கு இப்போ புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ அடுத்து வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம அதாவது நம்ம ஒரு டாட் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அது எந்த சைடு அப்படின்றதுலாம் முக்கியம் இல்லை. ஸோ வந்து நீங்கள் ப்ராக்டிஸ்க்கு தான் நமக்கு. ஸோ இதை வந்து நான் வந்து ஹம்ஸ் போடுறேன். கொஞ்சம் மீடியமான சைஸு ஹம்ஸ் போட்டுட்ருக்கேன். அகைன் பெருசாக போடுறேன் நான். ஸோ பெருசாக போடுறேன், ரொம்ப பெருசாகவும் போடலாம். ஸோ நம்மளுடைய விருப்பம். ஸோ இது கொஞ்சம் இன்னும் நல்லா நான் பெருசாக போட்டு காமிக்கிறேன். சாரி, கொஞ்சம் லீக் ஆகுது. ஸோ இது வந்து ஒரு லைன் மாதிரி கொண்டு போகிறேன். ஸோ இதை அப்படியே வந்து ஃபில் பண்ணிக்கிறோம் நம்ம.
ஸோ இதுக்கப்புறம் வந்து ஒரு லைன் நம்ம கொண்டு போகணும். ஒரு லைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்தது ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இப்போ நான் இந்த சைடில் போடுறேன் பாருங்கள். ஒரு பெரிய ஹம்ஸ், அகெயின் திரும்ப ஒரு லைன் பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்குள்ளே அப்படியே நம்ம ஃபில் பண்ணிக்கிறோம். ஸோ திரும்ப ஒரு லைன் வந்து நம்ம அந்த கர்வாக கொண்டு போகிறோம், பார்டர் லைன் மாதிரி கொண்டு போகிறோம். ஸோ இதே தான் அப்படியே ஃபாலோ ஆக போகுது. ஸோ இந்த சைடில் பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கோ நம்ம அதுக்கு மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நமக்கு வந்து ப்ராக்டிஸ்க்காக தான். ஒரு லைன் பண்ணிக்கிட்டு நான் வந்து அப்படியே வந்து மெஹந்தி வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். அகைன் வந்து ஒரு லைன் பண்ணிக்கிறேன். சேம் இது அப்படியே ஃபுல்லாக தான் ஃபாலோ ஆகும். ஸோ இது அப்படியே நான் வந்து ஃபுல்லாக வந்து காமிக்கல, ஏன்னா வந்து உங்களுக்கு டைம் ஆகுது. ஸோ இப்போ வந்து ஃபில் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ இது வந்து லாங்காக போயிட்டுருக்கு. ஸோ த்ரீ தான் வந்து ஃபில் பண்ண முடிஞ்சது. அடுத்த த்ரீ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you so much. Day ஃபைவ்ல பார்க்கலாம், சாரி டே சிக்ஸில் பார்க்கலாம். ஓகே.